ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மரபுத்தொடர்கள் பற்றி பார்க்க போகிறோம். இது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் 5ஆம் வகுப்பு தான் பார்க்க போகிறோம். அதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் பிக்சர்ஸோட. சலீம் தண்ணீர் குடித்தான், தண்ணீரை குடிக்கணும். ஓகே, இதே வந்து பால் அந்த மாதிரி இருந்தால் பருகணும். அடுத்து கண்மணி மாத்திரை விழுங்கினாள். மாத்திரையை விழுங்க தான் செய்யணும், மாத்திரை சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடாது, மாத்திரையை விழுங்கணும். அதனால தான் பாருங்கள் அந்த குழந்தை ஆ அப்படின்னு சொல்லி வாயை திறந்து மாத்திரையை விழுங்குற மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து பொன்னி முறுக்கு தின்றாள். இது வந்து ஸ்நாக்ஸா, ஸோ ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் வந்து திங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வரணும். முறுக்கு தின்றாள். கலையரசு சோறு உண்டான். இது வந்து மீல்ஸு, சோறு அப்படிங்கும்போது நம்ம வந்து உண்டான் அப்படின்னு சொல்லி வரணும். ஓகே, சோறு அப்படின்னு வந்தால் உண்டான். இதே ஸ்நாக்ஸு முறுக்கு அப்படின்னு வந்துட்டால் தின்றான். அடுத்து மாத்திரைக்கு விழுங்குறது, தண்ணீரை வந்து குடிக்கிறது, பால் வந்து பருகிறது.